வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் நோயாளிகள் உயிரிழந்தனர் என்ற தகவல் தவறானதென மாவட்ட ஆட்சியர் சண்முகசுந்தரம் விளக்கம் அளித்துள்ளார். வேலூர் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் 5க்கும் மேற்பட்ட நோயாளிகள் உயிரிழந்து விட்டதாக சமூக ஊடகங்களில் வதந்திகள் பரவியது. இது தொடர்பாக உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் தான் உயிரிழந்ததாகவும் நோயாளிகளை அலைக்கழிக்க வைப்பதாகவும் போதிய மருந்துகள் இல்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக விளக்கமளித்த வேலூர் மாவட்ட ஆட்சியர் சண்முகசுந்தரம் கூறியதாவது: வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு காரணமாக நோயாளிகள் உயிரிழந்ததாக தகவல் வந்துள்ளன. ஆக்சிஜன் பற்றாக்குறையால் 4 நோயாளிகள் உயிரிழந்ததாக வந்த தகவல் தவறானது. கொரோனா சிகிச்சையில் இருந்த 3 நோயாளிகள் சிகிச்சை பெற்று தற்பொழுது நெகட்டிவாகி சிகிச்சை பெற்று வந்தவர்கள். மற்றொருவர் கொரோனா நோய்க்கு சிகிச்சை பெற்று வந்தவர். உயிரிழந்தவர்களில் 82 வயதான முதியவர் ஒருவர் காப்பாற்ற முடியாது என்ற சூழ்நிலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. 2 பேர் இறுதியில் இருதய நோய்க்கும் ஒருவர் சிறுநீரக பாதிப்பு காரணமாக சிகிச்சை பெற்று வந்தவர்கள். சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தவர்களே தவிர அவர்களுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை என்ற நிலை இல்லை. அரசு மருத்துவமனையில் 59 கொரோனா நோயாளிகள் உட்பட 121 பேர் ஆக்சிஜன் உதவியுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆக்சிஜன் பற்றாக்குறை என்றால் அனைவருக்குமே பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். பிற நோயாளிகள் அனைவரும் நல்ல உடல் நலத்துடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் சரிவர கவனிக்கப்படுவதில்லை என்ற உறவினர்களின் குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடத்தப்படும் என வேலூர் மாவட்ட ஆட்சியர் சண்முகசுந்தரம் தெரிவித்துள்ளார். வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த 24 மணி நேரத்தில் மொத்தம் 7 பேர் பல்வேறு நேரங்களில் உயிரிழந்ததாகவும் ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.
நம்ம வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உயிரிழப்புகள் வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் தட்டுப்பாடுனால் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து வந்துட்டுருக்கு. அது சம்மந்தமாக ஒரு சில விளக்கங்களை கொடுப்பதற்கு அந்த மாவட்ட நிர்வாகம் கடமைப்பட்டுள்ளது. இன்றைக்கி வந்து லீலாவதி ஒரு 4 பேஷண்ட்ஸ் வந்து இங்கே இறந்து போயிருக்காங்க. ஒருத்தர் வந்து 82 வயசு, ஒருத்தவங்க 55 வயது ஆண், அப்புறம் 68 வயது பெண் ஒருத்தவங்க, ப்ளஸ் 66 வயசு ஆண் ஒருத்தவங்க. இறந்து போனது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வேரியஸ் ரீசன்ஸ்னால் இறந்து போயிருக்காங்க. நம்மளுக்கு வந்து அவங்க ஒருத்தர் வந்து கோவிட், அதில் வந்து 3 பேர் பார்த்தீங்கன்னாக்கா கோவிட் பாசிட்டிவாக இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி கோவிட்லேருந்து க்யூர் ஆகிட்டு நெகட்டிவாக இருந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருக்காங்க. இன்னொருத்தர் வந்து கோவிட் பாசிட்டிவ் ஒருத்தர் மட்டும் அந்த 4 பேரில். மற்ற இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா கேஷுவாலிட்டி மற்ற இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் இறந்து போயிருக்காங்க. இதில் வந்து இறந்து போனவங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக அந்த கோவிட் பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ் வந்தவங்க வந்து வயது இந்த 82 அந்த அம்மா வந்து காப்பாற்றவே முடியாது, கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரிலேட்டிவ்ஸில் சொல்லிட்டோம். இல்லை எது வந்தாலும் நீங்கள் எங்கேயே பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அவங்க இங்கேயே வச்சுருந்ததுனால வந்து அது ஒரு சுச்சுவேஷன். அது ஏன்னா காப்பாற்ற முடியாது, அவங்க ஒரு ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்காங்க. அதனால் வந்து வயசு 82 ஆச்சு, ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து அவங்க உடல்நிலை வந்து ஒத்துழைக்கலைன்னு சொல்லிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போக சொன்னாலும் அவங்க கூட்டிகிட்டு போகாமல் இங்கே இருந்து பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு கேஸ் வந்து டயபெட்டிஸ் மெலிட்டஸ். இந்த 4 கேஸும் பார்த்தீங்கன்னா கோமார்பிட் கண்டிஷன்ஸ் நிறைய இருக்குது. ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ் மெலிட்டஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சிவியர் கார்டியாக் அரெஸ்ட்டு. அதில் ஒரு பேஷண்ட் பார்த்தீங்கன்னாக்கா க்ரானிக் ரீனல் டிசீஸுங்க, கிட்னி ஃபெயிலியர் வந்து இருந்திருக்கு. அவருடைய சுகர் பார்த்தீங்கன்னாக்கா ரேண்டம் சுகரே 720 நம்ம ரேண்டம் சுகரே இருந்திருக்கு. கிரியாட்டின் லெவல் வந்து 2.7 இருந்திருக்கு. ப்ளஸ் வந்து யூரியா வந்து 270 இருந்திருக்கு. இதெல்லாம் ரெஃபரன்ஸ் லெவலில் வந்து ரொம்ப அப்நார்மலான லெவல்ஸ் அது இந்த ரீசன்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தவிர பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 பேர் இறந்து போயிருக்காங்க. அது தவிர பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆக்சிஜன் டிபெண்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் மொத்தம் 1500 பெட்ஸில் 560 பெட்ஸ் வந்து நம்ம கோவிட் பெட்ஸு, கோவிட் பேஷண்ட்ஸ்கோசரம் நம்ம இயர்மார்க் பண்ணியிருக்கோம். மீதி பெட்ஸ் வந்து நம்ம அதர் எமர்ஜென்சி சர்ஜரிஸ், மற்ற போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர் கோசரம் நம்ம வச்சுருக்கோம். அதில் O2 bed மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா O2 pipeline கொடுத்துருக்கிறது 370 பெட்ஸ். 370 பெட்ஸில் பார்த்தீங்கன்னா கோவிட் பேஷண்ட்ஸ் இன்னி டேட்டுக்கு வந்து 59 பேர் ஆக்சிஜன் டிபெண்ட் ஆகும். நான் கோவிட் பேஷண்ட்ஸ் வந்து 62 பேர், மொத்தம் 121 பேர் வந்து இந்த ஆக்சிஜன் பெட்டில் இருக்காங்க. ஸோ ஆக்சிஜன் சப்ளை வந்து டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னாக்கா இந்த 121 பேருக்குமே பிரச்சனை ஆகிருக்கும். ஸோ அது வந்து அவங்களாம் நல்ல கண்டிஷனில் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் ஸ்டேபிளாக தான் இருக்காங்க நிறைய பேர். அவங்க வந்து டிபெண்டிங் ஆன் ஒரு ஒருத்தர் ஹெல்த் கண்டிஷன்ஸ் ஏற்ற மாதிரி உடல்நிலை சீராகிறது வந்து வேறுபடும். இது மட்டும் இல்லாமல் ஐசியூ நம்மளுக்கு வந்து 145 பெட்ஸ் நம்ம.